கோவையில் பீஃப் பிரியாணி விற்கக்கூடாது, பீஃப் சில்லி விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை சேர்ந்த ஒரு சங்கி சில்லறப்பைய சூத்திரமணின்ற ஒரு பேரை கொண்டவ வந்து பிரச்சனை பண்ணியிருக்கா. அந்த பிரச்சனையை நீங்க வீடியோ வைரல் ஆச்சு, எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அதுல ஒரு மூணு விஷயங்களை பெரும்பாலும் கவனிக்க மறுத்திருக்கலாம், கவனிக்காம விட்டுருக்கலாம் பெரும்பாலானோர். அந்த மூணு விஷயங்களை தான் நான் பேச போறேன். என்னென்ன அப்படின்னா, அந்த பெண் பாதிக்கப்பட்ட அந்த கடை நடத்திக்கிட்டு இருந்த அந்த பெண் வந்து ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சாங்க. அந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறதையும், ரெண்டாவது அந்த சூத்திரமணி பாஜகவோட சில்லறப்பைய சூத்திரமணி இருக்கா இல்லையா, அந்த சூத்திரமணி வந்து சில விஷயங்களை பண்ணியிருக்கா, அது ரெண்டாவது விஷயத்தையும், மூணாவது தமிழ்நாடு காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை ஒரு சிறப்பான சம்பவம் செஞ்சிருச்சு. அதாவது அங்க கோ கோவை மாநகர காவல்துறை, அது என்ன அப்படிங்கிறதோ பெரும்பாலானோர் கவனிக்காம இருந்திருக்கலாம். அதை நம்ம கவனத்துக்கு கொண்டு வரதானே நம்மளோட கடமை. அதனாலதான் இந்த பதிவு. வாங்க விரிவா பேசலாம். அண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாததென்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது arasiyalvengayam channel வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
நான் சொன்னவனு பைத்தியக்காரனா?
கோயில் பக்கம்
நான் உன்னை என்ன சொன்னேன்? பீ பிரியாணி போட வேண்டாம், மட்டன் போட சொன்னேன்.
கோயில் பக்கம் போகலண்ணா.
நான் என்ன கேட்கற கேள்வி, பீ பிரியாணி ஆகாதுன்னா ஆகாது. சொல்லிட்டு போன்னு சொல்லிட்டு போலியா?
சொல்லிட்டு போனீங்கண்ணா.
அப்புறம் போடுற, அப்புறம் சொல்றேன் பைத்தியக்காரனா?
நான் அப்படியெல்லாம் சொல்ல கிடையாதுண்ணா, அப்படியெல்லாம் சொல்ல கிடையாதுங்க.
ஆ, நீ பீ பிரியாணி போட முதல்ல எடு. நீ யார் என்ன சொன்ன கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க? நீ எவனை கூப்பிடுற?
கம்ப்ளைண்ட் ஆனா அப்படியே அப்படியெல்லாம் அப்படியே அப்படியெல்லாம் நான் பேசவே இல்லைங்க.
துணியில கூப்பிடுறா, சார் கூப்பிட்டு, எவனை வேணா கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணு. நீ முதல்ல நான் சொல்ற கேளு. இட்லி தோசை உன்னை யாராவது கடை போட வேணாம் சொன்னேன்.
அப்படியெல்லாம் பேச என்ன போட வேணாம்னு சொல்ல கிடையாதுங்க.
இப்படி கடை போட வேணாம் சொன்னா
சரிங்கண்ணா, பீஃப் போடுறதுனால என்னங்கண்ணா இப்ப தப்பு?
பீ பிரியாணி ஆகாதுமா? இதெல்லாம் எனக்கு சும்மா மாட்டு பிரியாணி நல்லா போவீங்க வருவீங்க.
ஆகாதுன்னா மீன் எடுக்க சொல்லுங்க, மீன் எடுக்க சொல்லுங்க.
அம்மா ஆகாது, நீ வேசாயமா நீ கொண்டு போங்க.
எடுக்க முடியாதுண்ணா. உங்களால என்னென்ன செய்ய முடியும்?
தொழில் இதுதானே தெரியும், எதுவும் தெரியாது பண்ண முடியும்.
எடுக்க முடியாதுண்ணா. நீங்க யார் சொல்றதுக்கு?
என்ன சுப்பிரமணியண்ணா?
எங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதுதான் நாங்க செய்ய முடியும்.
அபிதா அபிதா நீ சவுண்டோட நான் பேச நான் பேசிக்கிறேன்
நீ பேசாம இரு.
என்ன பேசாம இரு?
வரட்டும், யார் வராங்களோ வரட்டும் விடு.
அண்ணா.
நீ யாரை கூப்பிடுறியோ கூப்பிடு, நான் பாத்துக்கிறேன்.
நான் கூப்பிடணும்
அண்ணா
ஆ, நானும் யாரை கூப்பிடணும் முதல்ல எடுக்க சொல்லு.
அவசியமே இல்லையே. சொன்ன எல்லா கடையும் எடுக்க சொல்லணும்.
பிரகாஷ் பாபு அவருக்கும் கேட்டுங்க, பிரகாஷ் கிட்டும் கேட்டுங்க, அவங்க கேட்டுங்க, எம்ஆர்கிட்ட அவருக்கும் கேட்டுங்க.
என்ன நான் உன்னை என்ன சொன்னேன்? வேற எந்த கடை வேணாலும் பீ பிரியாணி போடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. மாட்டு பிரியாணி ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நீ மறுபடியும் போட்டுக்கிறீங்க.
அண்ணா நாங்க யாரும் வற்புறுத்து கிடையாதுண்ணா.
என்ன கையை பிடிச்சி இழுத்தா சாப்பிடுங்க சாப்பிடுங்கண்ணா.
மறுபடியும் கடை போட்டுக்கிறாங்க. மறுபடியும் நீங்க வந்து கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
நீ பேசாம இரு.
சத்தம் போடாது. சிவனுக்கு
நீ கூப்பிடு
வாங்க, இப்ப வாங்க. கடை போட்டுக்கிற அப்புறம் ஒவ்வொருத்தரோட அப்புறம் ஒருத்தன் ஒருத்தன் அதே அதே போட்டே இருப்பா.
கூப்பிடு. மொட்டார்னு
எல்லாம் மாட்டுக்கறி போடுவோம், கடை போடுவோம், அப்புறம் ஒவ்வொரு வருஷம் வந்துட்டு
மீன் கடை போட்டதெல்லாம் தப்பு இல்லையாமா? பீஃப் கடை போடுறதா தப்பாமா?
வாங்க முதல்ல.
இவங்களுக்கு ஆகாதுனாக்கா எதுவுமே ஆகாதாமா?
நான் மாரப்ப கவுண்டரு கேட்டேங்கண்ணா.
அப்ப ஆகாதுன்னா எல்லாத்தையும் எடுக்க சொல்லு.
மாரப்ப கவுண்டரு கேட்டு தான் போனார், அவரும் சரி தான் போனார். நான் யாரும் கேட்காம போட கிடையாதுங்க.
ஆ,
ஆ சரிங்களா? என் பொழப்பு நீங்கள் அழுறீங்க என்னன்னா சுப்பிரமணியண்ணா?
உனக்கு உழப்பில் இருந்து சொல்ல, பீ பிரியாணி போடாதுன்னு சொல்ற. இட்லி போட, தோசை
அப்ப மீன் போட
அண்ணா
போட, வேற எனக்கு வேணா போட சொல்லு.
வேண்டாம்னு சொல்லு, மீன் எல்லாம் போட வேண்டாம்னு சொல்லு.
அண்ணா எல்லாமே கவுச்சி தானா? எல்லாமே கவுச்சி தானே சுப்பிரமணியண்ணா. என்னண்ணா நீங்கள்
கண்ணு ஆகாதுன்னு ஆகாது. அப்புறம் நீ அப்புறம் அப்புறம் எல்லாத்தையும் கேட்டா அப்புறம் நான் பைத்தியர்னு ஊருக்குள்ள இருக்கிறத பீ
எதுவும் தெரியாதுண்ணா.
என்ன தொழில்
உன்னை தப்பலன்னு சொல்றேன். வேற எது வேணாலும் போடு, பீ பிரியாணி போடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
அண்ணா இங்கே பாருங்க, ஹாஸ்பிட்டல் எத்தனை வருஷமா அண்ணா ஒரு ஹாஸ்பிட்டல் எத்தனை வருஷமா வேலை பார்த்தேன் சரிங்களா?
எங்களுக்கு எந்த தொழில் தெரியுமோ அதுதான் நாங்க செய்ய முடியும். நீ பேசாம இரு.
நீ கூப்பிட வேண்டியதான். இதெல்லாம் உனக்கு கேட்டாங்களா? ஆஸ்பத்திரியில பார்த்தேன், இதுல பார்த்தேன்னு. நம்மளுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதை தான் செய்ய முடியும்.
ஃபோன் போகல, ஒரு நிமிஷம்.
நாங்க என்ன யாரையாவது கட்டாயப்படுத்தி விட்டோமா? இங்க கறிக்கடை, இந்த கடை பிரியாணி கடை போடக்கூடாதுன்னா பக்கத்துல மீன் கடை இருக்கு, சிக்கன் ரைஸ் கடை இருக்கு, இதெல்லாம் மட்டும் நீ ஏன் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா துணிஞ்சு பேசுறாங்க. காலி காலி பண்ண முடியாது, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணுடா போடா மயிரே அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வார்த்தையை தான் சொல்லலை, போடா மயிறு உன்னால முடிஞ்சதை பாத்துக்கடா மயிறு அப்படின்னு தான் பேசல அந்த சங்கி சில்லற பையன்கிட்ட. மற்றபடி ரொம்ப துணிச்சலா எதிர்கொண்டாங்க அந்த பிரச்சனையை அந்த பெண். மிகவும் பாராட்டக்கூடிய, நம்ம சொல்றோம்ல, அதாவது வே வீரமங்கை வேலு நாச்சியார், நவீன வீரமங்கை அவங்க தான் அந்த பெண் தான். அவங்க பேர் நான் சரியா கவனிக்கல. அந்த பெண் தான் ரொம்ப துணிச்சலா, எங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, எங்களுக்கு கிடைச்ச ஏதோ ரோட்ல வந்து பொழப்பு நடத்தி நாங்க வாழ வேண்டிய வாழ்க்கை தான் எங்களுக்கு இருக்கு, நீ சொகுசா ஏமாத்தி தின்னுக்கிட்டு ஊழல் பண்ணி தின்னுட்டு தின்னுக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணி தின்னுக்கிட்டு இருக்கிற உனக்கு நான் ரோட்ல இருக்க கடை போடுறதா உனக்கு பிரச்சனைனா நான் இதை பண்ணதாண்டா செய்வேன், உன்னால முடிஞ்சதை பாத்துக்கடா, நாங்க ஏற்கனவே ரோட்டுக்கு வந்திருக்கோம், இதுமேல் எங்க கிட்ட என்ன இழக்கிறதுக்கு இருக்கு அப்படிங்கிற அந்த டோன்ல, போடா மயிறு அப்படிங்கிற டோன்ல தான் அந்த பெண் ரொம்ப துணிச்சலா ரொம்ப துணிச்சலா பேசினாங்க. இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற அந்த துணிச்சல் வந்து அவங்க கிட்ட தெரிஞ்சு உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய மிகப்பெரிய ஒரு வீரமான செயல் அந்த பெண் செஞ்சதை நம்ம மிகுந்த வரவேற்பு அளிக்கிறோம். அதுக்கப்புறம் சேட்டலைட் சேனல்கள், பத்திரிகையாளர் சந்திப்புகள், அந்த எல்லா இடங்கள்லயும் அவங்க ரொம்ப துணிச்சலா, நாங்க ஆகிறதா இல்லைங்க, இது விடுறதா இல்லைங்க, நாங்க என்ன இருந்தாலும் கடன் நடத்துவோங்க, அது என்ன ஆனாலும் பரவாயில்ல, உயிரே போனாலும் பரவாயில்லன்னு எல்லா இடங்கள்லயும் பேசுனாங்க. எந்த இடத்துலயுமே இவ்வளவு பிரச்சனை ஆயிடுச்சு, ஐயோ பத்திரிகையெல்லாம் நம்ம சந்திக்குது, ஐயோ காவல்துறை வந்துருச்சு, என்னென்னமோ யார் யாரோ கூப்பிடுறாங்க, பேட்டி எடுக்கிறாங்க அப்படின்னு துளியுண்டு கூட அவங்க அசரல. அந்த அளவுக்கு துணிச்சலா பேசினாங்க. நாம உண்மையிலே அவங்கள பாராட்டணும், சொல்ல போனா அவங்களுக்கு பாராட்ட விழாவே நடத்தணும். அந்த அளவுக்கு துணிச்சலான ஒரு செயலை செஞ்சிருக்காங்க, அதுல மாற்று கருத்தே இல்லை. இதுதான் அந்த பெண் செஞ்ச சம்பவமா நம்ம சொல்றோம். இதுலயே என்ன நுணுக்கமா நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி இந்த பெண் துணிச்சலாவே அந்த சில்லற பையனை வந்து அணுகிட்டே இருப்பாங்க. சில்ல நீ உன்னால முடிஞ்சா பாத்துக்க அது இதுன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த இவரோட அவங்களோட கணவர் நினைக்கிறேன், அவர் வந்து ரொம்ப சாஃப்டா அண்ணன் விடுங்கண்ணே பாத்துக்கலாண்ணே, நான் எங்களுக்கு இதுதானே தெரியும், நான் ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சுட்டு இருந்தேனே, இப்போ வேற தொழில் தெரியாம இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோனே அப்படின்லாம் ரொம்ப பணிவா அவர்கிட்ட கெஞ்சி கெ கெஞ்சுறாரு. அந்த பெண் உடனே சொல்றாங்க, நீ எதுக்கு கெஞ்சுற, அவன்கிட்ட எல்லாம் எதுக்கு நீ சொல்ற, ஹாஸ்பிட்டல் போ, ஹாஸ்பிட்டல் அங்க வேலை செஞ்ச அவங்க இங்க வேலை செஞ்சேன்னா அவன் உனக்கு எதுக்கு, அவனுக்கு எதுக்கு, எது எதுக்கு அதை சொல்ற, விடு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பாருங்க. வேற லெவல். இதுல என்னன்னா, அந்த அந்த சங்கி சில்லற பையன் சூத்திரமணி இருக்கான்ல, அவன் பண்ணதை நீங்க கவனிக்கணும். அதுதான் வந்து ஒரு ஒரு மாப் மென்டாலிட்டி இல்ல ஒரு ஒரு பொது புத்தி, ஒரு பொதுவான உளவியல்னே சொல்லலாம். இந்த மாதிரி சங்கி கும்பல்களோ இல்ல வேற எந்த பித்தலாட்ட கும்பலோ யார் வந்தாலுமே நீங்க கவனிச்சீங்கன்னா இந்த சங்கி சூத்திரமணி சில்லற பைய செஞ்ச வேலையத்தான் செய்வாங்க. என்ன அப்படின்னா, துணிச்சலா பேசுறவங்க கிட்ட முகம் கொடுத்தே பேச மாட்டாங்க. நீங்க நல்லா கவனிங்க, அந்த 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 பதிவை கூட நீங்க மறுபடியும் மறுபடியும் கூட பாருங்க. அந்த பெண் கிட்ட முகம் கொடுத்து கூட பேசியிருக்க மாட்டான் அந்த சில்லற பையன் சங்கி சூத்திரமணி, முகம் கொடுத்தே பேசியிருக்க மாட்டான். ஆனா பணிஞ்சு பேசின அந்த அவங்க கணவர்கிட்ட மறுபடியும் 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 வாக்குவாதம் பண்ணிட்டு ஆ ஃபோன் பண்ணி ஆ இங்க வா, நாலு பேர் வா, நீ யார் வேணா கூப்பிடு, நான் வரேன் நீ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பான். இதுதான் பொது புத்தி, இதுதான் இருக்கிற பொது உளவியல். நாம துணிஞ்சு வார்த்தை விட்டா, துணிஞ்சு ஒரு அடி எடுத்து முன்னாடி வச்சா எல்லா சில்லற பசங்களும் பின் வாங்குவாங்க, பின் வாங்குவானுங்க. அவனுங்க கிட்ட துணிச்சலே கிடையாது. அவனுங்க கோமியம் குடிக்கிற பசங்க கிட்ட போய் அவனுங்க கிட்ட என்ன துணிச்சல் இருக்கு? மாட்டு மூத்திரம் குடிக்கிற பசங்க கிட்ட போய் என்னது, மாட்டுக்கறி திங்கிறவங்க கிட்ட இல்லாத துணிச்சல் மாட்டு மூத்திரம் குடிக்கிற சாணி திங்கிற அந்த சில்லற பசங்க கிட்ட என்ன இருக்கு துணிச்சல்? அதனால துணிச்சலான வார்த்தையை விட்டீங்கன்னா, எடுத்த அடியை முன்னாடி வச்சுங்க அப்படின்னா அவன் பின் வாங்குவான். நீங்க பணிஞ்சு பேசுனீங்கன்னா, நல்லா கவனிச்சீங்கன்னா அவன் அங்க செஞ்சதுதான் இங்க இருக்கிற பொது உளவியல். யார் பணிகிறாங்களோ அவங்க கிட்டே தன்னை பெரிய ஆள் காட்டிப்பான், அப்படியே கூட்டத்தை கூட்டுவான், நாலு பேரை கூட்டுவான், கட்சியை கூப்பிட்டுப்பான். ஏன்னா அந்த அந்த ஃப்ராடு பைய கும்பலுக்கே அதான வேலை. தான் செஞ்சதை நியாயப்படுத்த என்ன சொல்றான்னா, அடுத்தடுத்த பேட்டிகள்ல என்ன சொல்றான்னா, அந்த சங்கி பைய சில்லற பைய என்ன சொல்றான்னா, இது ஊர் கட்டுப்பாடுங்க, ஊர் கட்டுப்பாடு, பீஃப் விற்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றான். அது மட்டும் இல்லாம அங்க பள்ளி பள்ளி இருக்கு, அதுக்கப்புறம் ஒயின் ஷாப் இருக்குன்றான், பள்ளி ஸ்கூல் இருக்குங்கிறான், கோயில் இருக்குங்கிறான், இஷ்டமாயிருக்கு என்னென்னமோ அவன் பாட்டுக்கு எதெல்லாம் சொன்னா மக்கள் உணர்ச்சி வசப்படுவாங்களோ, எதெல்லாம் சொன்னா ஆமாப்பா இங்க விற்க கூடாதுன்னு சொல்லுவாங்களோ, அப்படியெல்லாம் மாத்தி மாத்தி இஷ்டமாயிருக்கு சில்லற பைய பேசிக்கிட்டு இருக்கான். இப்ப கேட்கறவங்களும் கூட ஸ்கூலுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்குமா? ஒரு பிரியாணி கடை நடத்தினா அது எந்த பிரியாணினா இருக்கட்டும், ஸ்கூலுக்கு என்னத்துக்கு டிஸ்டர்பன்ஸ்? நீ ஒரு ஒயின் ஷாப்பு ஸ்கூல் பக்கத்துல இருந்தா அது ஆயிரம் போராட்டம் பண்ணி மூட வேண்டியதா இருக்கு. அதுக்கு எவன் எந்த பத்திரிகையாளரும் எவனும் வந்து குரல் கொடுக்கறதில்ல. இந்த மாதிரி மாட்டு மூத்திரம் குடிக்கிற எந்த சில்லற பையனோ எந்த சூத்திரமணியும் வந்து அதுக்கு குரல் குடிக்க மாட்டான், அவனுக்கு தகவல் வராது. அதுவும் அவன் சொல்றான், இங்க மாதிரி இந்த மாதிரி விற்கிறாங்க, சம்பவம் நடந்து போச்சுன்னு எனக்கு தகவல் வந்துச்சுங்க, நான் உடனே வந்தேங்க.
ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே நான் போய் நான் நம்மகிட்ட ஒரு தகவல் வருது, இந்த மாதிரி வருதுன்னு சொல்கிறாங்க. நான் போய் கடை போட வேண்டாம், நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு மேலே சொன்னால் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இன்னைக்கு செஞ்சு கொண்டு வந்து வேஸ்ட் ஆயிட வேண்டாம், வியாபாரம் பண்ணிட்டு விட்டுருங்க, நாளையிலேருந்து போட வேண்டாம்னு சொன்னாங்க. அப்புறம் இடையில ஏதோ ஒரு பத்து நாள் அவங்க ஏதோ அது லீவுன்னு கட்டி விட்டுட்டாங்களா இல்லை இதனால் போடலையேங்கிறது தெரியல. நேற்று போட்டு இருந்தாங்க. நேற்று நான் வந்தேன்னா என் பகுதியினுடைய கவுன்சிலர் ராமமூர்த்தி அவரையும் இந்த ஊர் தலைவர் செல்வம் அவரையும் வர சொல்லி வந்தாங்க. கடை யார் போட சொன்னாங்க கடைக்கு இந்த மாதிரி கவுன்சிலர் போட சொன்னால் அவரும் வந்து விசாரிச்சுட்டு, நீங்கள் டிஃபன் கடை தான் போடுறதாக ஒரு தகவல் சொன்னீங்க, இன்றைக்கி வந்து நான்வெஜ் கடை யார் போட சொன்னது, நான் உங்களை விட்டு அதெல்லாம் அப்ரூவலே கொடுக்கல, அதனால் வந்து இது ஊர் பிரச்சனையாக போயிரு, அதனால் கடை போட வேண்டாம், அதனால் நீங்கள் இன்றைக்கெல்லாம் கொண்டு வந்தது எடுத்துகிட்டு இன்னும் கோயில் பகுதி வந்து ஊரினுடைய கட்டுப்பாடுக்காக யாரும் போட வேண்டாங்கிறதுன்னு ஒரு மூடு மூடு முடி சொல்லி எடுக்க சொல்லிட்டுங்க.
நீ யாரா அவன் என்ன, நீ யார், உனக்கு யார் தகவல் கொடுக்கறதுக்கு? நீ என்ன என்ன நீ என்ன அங்க என்ன கொலை நடந்துச்சா? நீ என்ன காவல்துறையில இருக்கியா? வந்து புடுங்கிற போறியா? நீ நீ யார்? நீ பாஜக மாட்டு மூத்திரம் குடிச்சிட்டா நீ என்ன உன்னை அவ்வளவு பெரிய ஆளா நீ? உனக்கு யார் தகவல் கொடுக்குறா? நீ தகவல் கொடுத்தா நீ யார் அங்க வந்து கடை போடுறத போடணும் போடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யார் பொறுப்பு?
அப்படி தகவல் கொடுத்துட்டாங்களாம். உடனே வந்து இவர் இப்போ நின்ட்டாராம், கடை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாராம். உடனே பள்ளிக்கூடம் இருக்குன்றானுங்க, உடனே கோவில் இருக்குன்றாங்க. பிரியாணி கடை நடத்தினா பள்ளிக்கூடத்துக்கு என்ன டிஸ்டர்பன்ஸ்? அங்க ஒயின் ஷாப் நடத்துறாங்களா? அங்க ஏதாவது போதைப் பொருள் விற்கிறாங்களா? வேற என்ன நடந்துச்சு? அதனால அங்க பள்ளி குழந்தைகளோட படிப்பு கெட்டு போயிடும். அங்க பள்ளிக்கூடத்துக்கு என்ன டிஸ்டர்ப் வந்துடும்? பேசுறவெல்லாம் இதே பேசுறான். அப்புறம் கோவில் இருக்கு, கோவிலுக்கு மீன் கடை இருந்தா பிரச்சனை இல்லை. கோவிலும் இந்த கடை போட்டிருக்கிற இடமும் ரொம்ப தூரத்துல இருக்கிறதா தான் அந்த பெண் எல்லா இடத்துலயும் சொல்றாங்க. எல்லாருமே அப்படிதான் சொல்றாங்க. இருந்திருந்தா அவனுக்கு தான் எடுத்து போட்டோ போட்டு காமிச்சு சீன் போட்டிருப்பானுங்களே, மா மாட்டு முத்திரை குடிக்கிற பசங்க காமிச்சிட்டு இருப்பாங்கல்ல. ஆனா இல்லைங்கிறதுனாலதான் சும்மா பேச்சுக்கு மட்டுமே பேட்டியில சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் கோவிலிருந்து கடை தூரமா இருக்கு. அப்படியே நீ இருக்கிறதா லாஜிக் வச்சுக்கிட்டா கூட அங்க சிக்கன் ரைஸ் போடுற கடை இருக்கு, அது இவனுக்கு பிரச்சனை கிடையாது. அங்க மீன் கடை இருக்கு, அது இவனுக்கு பிரச்சனை கிடையாது. அங்க பீஃப் பிரியாணி வித்தா தான் இவனுக்கு பிரச்சனை. அதுவும் பள்ளிக்கூடம் முடிஞ்சிருதான் எல்லாம் மாலை நேரத்துல கோவில் எல்லாம் இவங்களுக்கு தான் ஆகம விதி வந்துடும்ல, இவனு தான் கோயில்லாம் இழுத்து பூட்டிடுறானுங்களே. அதுக்கப்புறமும் கூட இவங்களுக்கு பீஃப் பிரியாணி வித்தா அதுவும் வேணுன்றவங்க வந்து வாங்கி சாப்பிட்டா இவனை வந்து குத்து தான் கொடைதான். ஏன்னா நாங்க குடிக்கிற மாதிரி ஆரோக்கியபானமான மாட்டு மூத்திரத்தை குடிக்காம மாடு போடுற சாணியை திங்காம நீங்க போய் நான் சோறு திங்கிறீங்களாடா அப்படின்னு இவனுங்களுக்கு கோவம் வந்துடுது. அதுவும் இவனுக்கு கூப்பிட்டு இந்த சில்லற பையனுக்கு கூப்பிட்டு வந்து சொல்லியிருக்காங்க பாருங்களேன், பீஃப் பிரியாணி கடை நடந்துச்சு, இந்த அநியாயத்தை நீங்க தான் தட்டி கேட்கணும், ஊர்லயே நீங்க தான் தலை டான், டானுக்கெல்லாம் டான், நீங்க வந்து தட்டி கேளுங்க, தலை வாங்க தலைங்க பீஃப் பிரியாணி போட்டான். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு ரெண்டு பொட்டலம் தினம் ரெண்டு பொட்டலம் நாலு பொட்டலம் பிரியாணியும் சிக்ஸ்டி ஃபைவும் தரேன், பீஃப் சில்லியும் தரேன், வரேன் நான் எங்கள் தம்பிங்க வருவாங்க, எங்கள் ஆளுங்க வருவாங்க, ஃப்ரீயாக கொடுத்து அனுப்பு அப்படின்னு அவங்க சொல்லி இவன் சொல்லி இல்லை இவங்களே அதுக்கு முன்னாடி கேட்டு தந்துடுறேன் விட்னா அப்படின்னு சொல்லியிருந்தா சரி விடு விடு பார்த்து பண்ணிக்க, எதனா பிரச்சனை வந்தா என்ன கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பான் இந்த சில்லற பையன், இந்த சூத்திர மணி. சரியா, சூத்திரமணி என்ன பண்ணியிருப்பா சொல்லிட்டு போயிருப்பான் மாட்டு முத்திரை குடிக்கிற பையன். ஆனா கொடுக்கல, எதுவும் லஞ்சம் கொடுக்கல, பிரியாணி தனம் தரமாட்டேன்னு சொன்னதுனே இவனுங்களுக்கு மதம் வந்துருச்சு, இவனுங்களுக்கு கோவில் வந்துருச்சு, உடனே ஒயின் ஷாப் வந்துருச்சு, உடனே ரோட்ல போறவங்களாம் நின்று பீஃப் பிரியாணி வாங்கி சாப்பிட்றவங்களால ரோட்ல டிராஃபிக் ஆயிடுமா இவனுங்களுக்கு, ரோட்ல ஆக்சிடென்ட் ஆயிடுமா இவனுங்களுக்கு, என்னடா கதை விடுறீங்க டேய். கோயம்புத்தூர் ஏதோ உத்தரப்பிரதேசம் நினைச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கானே இவனுங்க. அப்படி அப்படி நம்ம ஒரு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திடலாம், கோயம்புத்தூர்னாலே அது சங்கிகள் நாடு, அங்க நாம தான் மெஜாரிட்டி, நம்ம கொள்கைகள் தான் மெஜாரிட்டி, யாரும் உள்ள வர முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை உருவாக்க முயற்சி பண்றாங்க. இந்த இந்த மாதிரியான சில்லறத்தனத்தெல்லாம் அந்த மாட்டு மூத்திர குடிக்கிற சூத்திரமணி வந்து அங்க செய்யறாப்புல. இதுல இன்னும் கொடுமையிலும் கொடுமை என்ன அப்படின்னா, அங்க இருக்கிற கவுன்சிலர் வந்து ஐ மீன் தலைவர், ஊர் தலைவரே என்ன சொல்றாங்க, அவர் வந்து திமுக காரர், கவுன்சிலரு கம்யூனிஸ்ட்னு சொல்றாங்க. எனக்கு தெளிவா தெரியல, அங்க பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் சொன்னது வந்து தெளிவா கேட்கல, அந்த மாதிரி தான் கேட்டுச்சு. இருந்தாலும் இவங்க கிட்ட எல்லாம் அனுமதி பெற்று தான் வாங்கணும். இப்போ பாஜக காரங்க வந்து கேட்கறதுனால அவங்க மாத்தி பேசுறாங்க, இல்ல உங்களுக்கு டிஃபன் கடை தான் போட்டுக்க அனுமதி கொடுத்தோம், நீங்க ஏன் பீஃப் கடை போட்டீங்கன்னு மாத்தி பேசுறாங்க.
ஏன் மாத்தி பேசணும் அவங்களுக்கு என்ன அவசியம் அப்படின்னா, அவங்க எல்லாம் ஒரே ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்களா? எந்த புள்ளி இதை தான் இதை தான் பாமக வந்து ரொம்ப நாளா முயற்சி பண்ணி, நீ எந்த கட்சியிலனா இரு, ஆனா ஜாதின்னு வரும்போது நாம எல்லாம் ஒண்ணு சேர்ந்துடணும். நீ எந்த கட்சியிலனா இரு, ஜா ஓட்டுன்னு போடும்போது பாமக போட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி பாமகவை எப்படி ஹீரோவாவே வச்சிருக்கணும். ஐயா சின்னையா, சின்னத்துக்கு சின்னையா சின்னையான்ட்டு அவங்க பரம்பரையே நாம தூக்கி தோல்ல வச்சு கொண்டாடிட்டு இருக்கணும்னு அவங்க விரும்புறாங்க பாத்தீங்களா? அதுதான் அங்க கோயம்புத்தூர்ல நடந்திருக்கு. திமுக இருக்கலாம், கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கலாம், இல்ல பாஜக காரனா இருக்கலாம், எல்லாருமே ஒரு கட்டத்துல எங்க ஒன்றிணைறாங்க அப்படின்னா மாட்டு மூத்திரம் குடிக்கிற இடத்துல ஜாதியில ஒன்றிணைறாங்க. அதுதான் சொல்றாங்க, இவங்க எல்லாம் ஒரே கம்யூனிட்டிங்கிறதுனால பாதிக்கப்பட்ட குடும்பம் சொல்லுது, அதனால அவங்க இந்த மாதிரி மாத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி. அப்படி இல்லப்பா திமுக காரங்க ஜாதி உணர்வா இல்ல, அங்க அந்த அங்க இருக்கிற பொறுப்பாளர் நீ தப்பா சொல்ற, இல்ல தப்பான தகவலா இருக்கும் அப்படின்னா தகவலை அனுமதி கொடுத்ததை மாத்தி பேச வேண்டிய, அதுவும் மாட்டு மூத்திரம் குடிக்கிற பாஜக காரனுக்கு பயந்து மாத்தி பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு திமுக தலைவருக்கு? வேற என்ன தேவை இருக்கும்? இல்லைன்னா இன்னொன்னு கூட நடந்திருக்கலாம். பாஜக காரன் என்ன சொல்லியிருப்பான், இந்த மாட்டு மூத்திரம் குடிக்கிற சில்லற பைய, இந்த கோமிய குடிக்கி, இந்த சூத்திரமணி என்ன சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குன்னா, நீ நீ புதுசா டூ வீலர் வாங்கியிருக்காமே, தலைவரை பார்த்து மிரட்டி இருக்கலாம், கவுன்சிலரை பார்த்து ஒரு வேளை மிரட்டிருக்கலாம். நீ புதுசா டூ வீலர் வாங்கியிருக்காமே, நீ புதுசா கார் வாங்கியிருக்கியாமே, நீ ஒரு வீட்டு மனை ஏதோ வாங்கியிருக்கதா கேள்விப்பட்டேன், இதெல்லாம் கவர்மெண்ட் கணக்குல வரல, நான் உனக்கு இடி அனுப்பிச்சிருவேன், அமலாக்கத்துறையை உன் வீட்டுக்கு ரெய்டுக்கு அனுப்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேளை மிரட்டி இருக்கலாம். என்னப்பா பஞ்சாயத்து தலைவர் கவுன்சிலருக்கு அவங்க டூ வீலர் வாங்கினதுக்கெல்லாமா இடி அனுப்புறேன்னு சொல்லிட்டு மிரட்டுவாங்க அப்படின்னா இவனுங்க செஞ்ச கும்பல் தான் இவனுங்க. இதே கோயம்புத்தூர் தான் நினைக்கிறேன், ரெண்டு விவசாயிகளுக்கு அமலாக்கத்துறையை மிரட்டி அமலாக்கத்துறையை அனுப்பிச்சு விவசாயிகளை மிரட்டின அயோக்கிய பைய கும்பல் தான். அந்த விவசாயிகள் கிட்ட இருந்து, ஏழை விவசாயிகள் கிட்ட இருந்து, வயதான விவசாயிகள் கிட்ட இருந்து, அங்க பக்கத்துல இருக்கிற பாஜகவை சேர்ந்த அயோக்கிய பைய அந்த நிலத்தை புடுங்கி எடுத்துக்க அமலாக்கத்துறையை விட்டு மிரட்டின அயோக்கிய கும்பல், மாட்டு மூத்திர கும்பல் தான் இவனுங்க. அதனால எதை வேணா செஞ்சிருப்பானுங்க. அந்த மாதிரி அதை எடுத்துக்காட்டா சொல்லி கூட இந்த சூத்திரமணி இருக்கா இல்லையா, சில்லற பைய சங்கி, மாட்டு மூத்திர குடிக்கிற பையன், அந்த பைய போய் அந்த திமுக கவுன்சிலரையோ இல்ல கம்யூனிஸ்ட்காரரையோ யாரையாவது மிரட்டிருக்கலாம். நீ புது டூ வீலர் வாங்கியிருக்க, நீ புதுசா ஸ்கூட்டி வாங்கியிருக்கியாம்ல, அது கணக்குல அரசு அரசாங்கத்துக்கு கணக்குல வரல, உடனடியாக அமலாக்கத்துறை உன் வீட்டுக்கு வந்துருவான், நான் நான் ஃபோன் பண்ணி சொன்னா மோடி கேட்பார், மோடி சொன்னா அமலாக்கத்துறை கேட்கும் அப்படின்லாம் ஏதாவது உருட்டி இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால ஒருவேளை அந்த தலைவரோ கவுன்சிலரோ மாத்தி பேசியிருக்கலாம். இவங்கெல்லாம் இப்படி செய்யக்கூடிய அயோக்கிய பயல்கள் தான் இவங்கெல்லாம். அடுத்த சம்பவம் ஓ காவல்துறை செஞ்ச சம்பவத்துக்கு வருவோம். காவல்துறை என்னப்பா சம்பவம் இதுல அப்படின்னா, ஆக்ஷன் உடனடியா எடுத்துட்டாங்களா, ஆக்ஷன் கிங்கா மாறிட்டாங்களா, சமரசம் இல்லாம நடவடிக்கை எடுத்தாங்கன்னா காவல்துறை கிட்ட நம்ம எப்படி அதெல்லாம் எதிர்பார்க்க முடியும்? அது ஒரு அதிகார வர்க்கம். காவல்துறை என்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் உடனடியா செயல்பட்டிருக்கு அப்படியெல்லாம் வாய்ப்பு இருக்கா என்ன? வரலாறு இருக்கா என்ன? காவல்துறை என்ன பண்ணிருக்கு, பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுகிட்டயும் அவங்க கணவர் நினைக்கிறேன் அவங்க கிட்டயும் போயிட்டு எப் எதுக்கு நீங்க வீடியோ எடுத்தீங்க? எடுத்த வீடியோவை யார் உங்களை ஃபேஸ்புக்கில் போட சொன்னது? எதுக்கு நீங்க ஃபேஸ்புக்கில் போட்டு வைரல் பண்ணீங்க? ஃபேஸ்புக்கில் போட்டது மட்டும் இல்லாம யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோவை அனுப்புனீங்க? சொல்றா கண்ணு, சொல்றா ராசா அப்படின்னு சொல்லிட்டு அன்பா கேட்டு அவங்க கிட்ட மிரட்டியிருக்காங்க. காவல்துறை வந்து பிரியாணி கடை நடத்துற அந்த பெண்ணையும் ஆணையும் வந்து அன்பா கேட்டு மிரட்டியிருக்காங்க. எதுக்கு, யாருக்கெல்லாம் அனுப்புன அந்த வீடியோவை சொல்றா கண்ணே செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நாங்க என் நண்பர்களுக்கு தான் அனுப்பியிருக்கோம், வேற யாரும் அனுப்பல அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு இதுல என்னப்பா நீ காவல்துறையோட சம்பவத்தை கண்டனா காவல்துறையோட உள்நோக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நீ பாதிக்கப்பட்டவன் வந்து தன்னோட இன்னைக்கு வீடியோன்ற ஒரு ஆதாரம் இருக்கிறதுனால எங்கேயோ கொஞ்சம் நெஞ்சம் ஏதாவது ஒன்று ரெண்டு பேருக்காவது நீதி கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அப்படி நீ வீடியோவே எடுக்கக்கூடாது, ஏன்னா அவங்க ஆண்ட பரம்பரைகள், அவங்க ஒன்றியத்துல ஆளுங்கட்சியா இருக்காங்க, பாஜக மாட்டு மூத்திரம் குடிக்கிறவங்க, நீங்க ஆஃப்டர் ஆல் மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க, அவங்க மூத்திரத்தையே குடிக்கிறவங்க. அப்போ நீ அவங்களுக்கு எதிராக வீடியோ எடுக்கக்கூடாது. வீடியோ எடுத்தது மட்டும் இல்லாம எதுக்கு உன்னை ஃபேஸ்புக், நீ யார் உன்னை ஃபேஸ்புக்ல போட சொன்னது? இப்போ நம்ம என்ன பண்ணோம் தெரியுமா? இப்போ பெரியார் இயக்கங்கள்லாம் போராட்டம் பண்ணணும்னா காவல்துறை கிட்ட போய் அனுமதி வாங்கணும். அது நார்மலா உண்ணாவிரத போராட்டம் நடத்தினா கூட அனுமதி வாங்கணும். எதுனாலும் இவங்க கிட்ட மக்கள் கோரிக்கையாக போராடினாலே காவல்துறை கிட்ட அனுமதி வாங்கிடணும். இல்லைன்னா சட்டம் ஒழுங்கு ஐயோ அந்த மாதிரி பெரிய பிரச்சனை ஆகி போயிடும். அதனால அனுமதி வாங்கணும்ன்றாங்க. அது போல இனிமே என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, யார் ஃபேஸ்புக்ல என்ன வீடியோ அப்லோட் பண்ணணும்னாலும் போய் கமிஷனர் அலுவலகத்துல விட்டா டிஜிபி கிட்ட போயிட்டு மனு கொடுத்து இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி இந்த தேதியில ஒரு பிரச்சனை நடந்துச்சு, அதை நான் வீடியோவா இத்தனை நிமிஷம் வீடியோவா எடுத்திருக்கேன், அதுலதான் எனக்கு கிடைக்க வேண்டிய நியாயம்லாம் அந்த வீடியோ பார்த்தா கிடைக்கும், நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் முகநூல்ல அப்லோட் பண்ணிடுறேங்க ஐயா அப்படின்னு மனு கொடுத்து ஒரு போட்டோ பிடிச்சி ப்ரெஸ்ல ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்லோட் பண்ணோம். அப்படி அவங்க அதை விரும்பலன்னு வச்சுங்களேன், அனுமதி கொடுக்கலன்னா நீங்க அப்லோட் பண்ணக்கூடாது. கடை போடுனா போடக்கூடாது, போடுனா போடணும், போடலன்னா எடுத்துட்டு போயிடணும். அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் செய்யணும். அந்த அளவுக்கு இப்போ ப சட்டம் வந்து கடுமையா இருக்கு. காவல்துறையோட நடவடிக்கை பாத்தீங்களா? அதை தாண்டி யாருக்கு அனுப்புன்னு ஏன் இவங்க கேட்குறாங்க அப்படின்னா, நீங்க எந்த இயக்கத்துல இருக்க, அதாவது எந்த பெரியார் இயக்கத்துல இருக்க, யார் உனக்கு உதவுறா, எந்த முற்போக்காளரோட தொடர்புல இருக்கீங்க, எந்த கட்சியில இருக்கீங்க, அப்படி யார் இருக்க, எந்த தொடர்புல இருக்காங்கன்னா அங்க யார் இயங்குறாங்க கொஞ்சம் வலுவா அப்படின்னா அவங்கள அடுத்துக்கு அடுத்து ஒடுக்கலாம்ல, அவங்கள அடக்குமுறைக்கு ஆளாக்கலாம்ல, அவங்கள அதுக்கடுத்து இலக்கா வச்சு பின்தொடரலாம், அவங்கள போற இடங்கள் எல்லாம் கண்காணிக்கலாம், அவங்கள அடக்குமுறைக்கு ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கலாம், அவங்க குடும்பங்களுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கலாம்ல. இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளா இவ்வளோ பெரிய ஒரு சாதகமான போராளிகளுக்கு சாதகமான மக்கள் பிரச்சனைக்காக நிற்கிறவங்களுக்கு சாதகமான வேலையை செய்ய காவல்துறை அதிரடி நடவடிக்கையில இறங்கியிருக்கு. எவ்வளவு பெரிய சாதனை இல்ல? காவல்துறையினாலே சங்கிதான். அது எந்த ஆட்சி இருந்தாலும் அதிகாரத்தின் பக்கம், பணம் இருக்கிறவன் பக்கம், முதலாளிகள் பக்கம் இருக்கிறது தான் காவல்துறையோட வேலையா இருக்கு. மக்கள் விழிப்புணர்வு பெறும்போதுதான் அதிகார வர்க்கம் அடங்கும், காவல்துறை உட்பட்ட அதிகார வர்க்கம் அடங்கும், மக்களுக்காக இயங்க ஆரம்பிக்கும். நாம இந்த விஷயங்களை புரிஞ்சுக்கணும். எத்தனை ஒரு சின்ன பிரச்சனை மாதிரி தான் நமக்கு தோணும். அது ஒரு பிரியாணி கடை போட்டானுங்க, இந்த இந்த மூத்திரம் குடிக்கிற பசங்களுக்கு, மாட்டு மூத்திரம் குடிக்கிற பசங்களுக்கு வேற வேலை இல்லை, அவனுக்கு ஏதாவது ஒன்று மத பிரச்சனை பண்ணுவானுங்க, இதான் ஏன் நடந்திருக்கு, இது ஒரு செய்தி அப்படின்னு சொல்லிட்டு இவனு பிஜேபி பிஜேபிக்கு எதிர்ப்பு மனநிலைன்னா அவனுக்கு ரெண்டு வார்த்தை திட்டிட்டு, பிஜேபிக்கு ஆதரவு மனநிலைன்னாக்கா ஐயோ பகவான் இருக்கிற இடத்துல பீஃப் கடையா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வார்த்தை பேசிட்டு நம்ம கடந்து போயிடக்கூடாது. இதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய ஆழமான விஷயம் இருக்குன்னு பாருங்க. எந்த அளவுக்கு காவல்துறை யோசிக்குது, எந்த அளவுக்கு இந்த மாட்டு மூத்திரம் குடிக்கிற பசங்க யோசிக்கிறானுங்க, ஒரு தள்ளுவண்டி கடை வரைக்கும் இவனுங்களோட கொழுப்பு எந்த அளவுக்கு, இவனுங்களோட குடுமி எந்த அளவுக்கு நீளுது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். நாம அரசியல் அறிவு, சமூக அறிவு பெறாவிட்டால் நாம் அடிமையாவது தவிர்க்க முடியாததா மாறிடும். விழிப்புணர்வு அடைவோம், தொடர்ந்து இயங்குவோம், தொடர்ந்து இணைந்திருங்கள் arasiyalvengayam சேனலுடன். தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.